கிருஷ்ணகிரியை சேர்ந்த நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னாள் நிர்வாகி சிவராமன் என்கிற ஒரு நபர் வந்து பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக அவர் வந்து கைது செஞ்சிருக்காங்க. இந்த வழக்கினுடைய உண்மைத்தன்மை என்ன, இதை வந்து ஒரு பகடக்காயாக பயன்படுத்தி கொண்டு நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்காக, நாம் தமிழர் கட்சி மீது வந்து ஒரு கெட்ட பேர் உருவாக்கணுன்றதுக்காக பல பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, பல வீடியோக்களை போட்டுட்டு இருக்காங்க. அதை பார்க்க முடியுது. அப்போ இதை பற்றி ஒரு விளக்கத்தை கொடுத்தணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. பார்த்துலாமா? உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இவர் நாம் தமிழர் கட்சியுடைய முன்னாள் நிர்வாகி ஏன்னு சொல்றோம்னா, அவர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து இப்ப நீக்கிட்டாங்க. அப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னாள் நிர்வாகி தான் இந்த நபர். வந்து என்சிசி கேம்புக்கு வந்து உடற்கல்வி ஆசிரியராக போய் அங்கே இருக்கக்கூடிய மாணவிகளுக்கு பாலியல் சீண்டல் கொடுத்துருக்காரு. இதை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 13 குழந்தைகளுக்கு மாணவிகளுக்கு கொடுத்துருக்காரு. அதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாணவி மட்டும் வீட்டில் சொல்லி, அம்மா அந்த மாதிரி என்னை வந்து ஒருத்தர் இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த அவங்க அம்மா அவங்க குடும்பத்தாரை சேர்ந்தவர்கள் வந்து காவல்துறையில் புகார் செஞ்சு தான் இவரை வந்து விரட்டி கைது பண்ணியிருக்காங்க. அப்போ இதான் விஷயம். 13 மாணவிகள்னு சொல்லப்படுது. 13 மட்டுமா இன்னும் இருக்கான்னு தெரியல. இந்த நபர் கூட நான் தேர்தல் சமயத்தில் ஒரு தகவல் கேட்க கூட நான் கூப்பிட்டு அவர்கிட்ட பேசினேன். நான் இவற்றெல்லாம் நம்ம தொடர்பு இருந்தது நினைக்கிறப்ப அவமானமாக இருக்குது, கேவலமாக இருக்குது. அண்ணன் சீமான் அவர்கள் இவர் இந்த விஷயத்தை பற்றி அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட இது கேட்குறாங்க. தவறு யார் செய்தாலும் தவறு தான், சட்ட ரீதியாக என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லுவார். இதை நம்ம என்னைக்கும் ஆதரிக்க போகிறது கிடையாது. பொதுவாகவே இதை ஆதரிக்க ஒரு மனிதனாக பிறந்தா இருக்கக்கூடிய யாருமே இந்த விஷயத்தை ஆதரிக்க மாட்டாங்க. பள்ளிக்கூடத்துக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகளை வந்து அனுப்புறோம் அப்படின்னா, அதுவும் பெண் பிள்ளைகளை அனுப்புறோம் அப்படின்னா, அங்கே வந்து ஒருத்தன் பாலியல் ரீதியாக துன்புறுத்துறோம் அப்படின்னா கோர்ட்டு கேஸு போலீஸு சிறையில் அடிக்குங்கிறதுலாம் ரெண்டாவது. ஒருத்தன் சீண்டிட்டா பாலியல் ரீதியாக ஒரு சீண்டில் கொடுத்தான் அப்படின்னா அவன் அடுத்த உயிரோடு இருப்பானாங்கிறதே தெரியாது. இப்போ என்னையை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல என்னை வச்சு பார்த்தீங்கன்னா, என்னுடைய வீட்டு பிள்ளைகளுக்கு வந்து இந்த மாதிரி எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு யாராவது ஒருத்தன் பாலியல் சீண்டல் கொடுத்தான் அப்படின்னா அவன் வந்து உடன் பிறந்தனாவே இருந்தால் கூட அவனை வச்சிருப்போமாங்கிறதெல்லாம் வச்சிருக்க மாட்டோம். ஏன்னா பூமிக்கு பாரமாக எதுக்கு, இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் இருக்கக்கூடியவர் வந்து இந்த பூமிக்கு பாரமாக எதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணும். அதுக்கப்புறம் கோர்ட்டாவது கேஸாவது ஏதாவது பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் தோணும். அப்போ இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்ச நபர் மீது எவ்வளவு நடவடிக்கை, எவ்வளவு கடுமையான நடவடிக்கை எடுத்தாலும் நான் வந்து தகும் நடவடிக்கை எடுக்க வேண்டும்ங்கிறத அரசாங்கத்தை நம்ம வந்து கோரிக்கையாக இந்த காணொலி வேலை வச்சுக்கிறோம். நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் இதை நாம் தமிழர் கட்சி யாருமே ஏற்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய யாருமே ஏற்க மாட்டாங்க. இதை வந்து இதுக்கு ஒரு சப்பக்கட்டை கட்டிக்கிட்டு நாங்கள் அவர் வந்து அவர் மீது வந்து தவறான வழக்கு போடப்பட்டது, அவர் மீது வந்து வன்மத்தின் அடிப்படையில் அவர் மீது வந்து அவர் வீழ்த்தணுன்றக்காக இப்படி பண்ணிட்டு அப்படின்னா யாரும் இங்கே முட்டு கொடுக்க விரும்பல. அவர் செய்த தவறு தான், தவறுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஆனால் நம்ம இப்படி வெளிப்படையாக ஸ்டேட்மெண்ட்டாக வைக்கிறோம். ஆனால் சீமானின் தம்பி, சீமானுடைய முன்னாள் தம்பி நாம் தமிழ் கட்சிக்காரங்க இப்படி தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு இந்த மாதிரியான வார்த்தைகளை போட்டு பல காணொலிகளை நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக இயங்கக்கூடிய ஒரு கூட்டமே பரப்பிட்டு இருக்கு. ஏண்டா கட்சியில் ஒரு பெண்ணை போய் சீண்டு அவனை ஏமாத்தி விடு சொல்லிட்டா இருக்கோம், அவனை கொள்ளையடி திருடிட்டு வா கஞ்சா வீணா சொல்லிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டிலே தூய அரசியலை முன்வைக்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான்.
நடவடிக்கை தவறு எவன் செஞ்சாலும் நடவடிக்கை எடுக்கணும். இதை நம்ம சொல்றோம். பெண்களின் மீது கை வைத்தால் வெட்ட வேண்டியது வரல இல்லப்பா, தலைதான். முடிஞ்ச வெட்டுங்க பார்ப்போம். திமுக அரசு சொல்றேன், இதே ஒரு காரணமாச்சு கூட இதே போல தவறு செய்யக்கூடிய எல்லாரையும் நீங்க இது மாதிரி செய்யுங்க, தலையை வெட்டுங்கப்பா. திமுக அரசு செய்யுமா? செய்யணுங்கிறத நான் சொல்றேன். நான் செய்யணும், செய்வீங்களா? யாரா வேணா இருக்கட்டும், கட்சிக்காரனா இருக்கான், எவனா இருக்கான், எவனா இருக்கான், உடன் பிறந்தவனாக இருந்தா கூட செஞ்சால் தவறு செஞ்சால் தவறு தான். நம்ம அதை என்னைக்கு ஏற்கல. இது எப்படா நீ கட்சி சாயம் பூசுவ? கட்சி சாயம் பூசுவ, நீ கட்சியில் இருந்தனால சொல்ற. அவன் எந்த மனநிலையில இருந்தான், எப்படி அவன் கட்சிக்குள்ள வந்தாங்கிறதெல்லாம் அது கேள்விக்குறியா இருக்கு. தமிழ் தேசிய அரசியல் பயணிச்சுட்டு இவ்வளவு வக்கரமா ஒரு நபர் இருந்தாருன்னா தமிழ் தேசிய அரசியலுக்கே இழுக்கு இந்த இதனை போன்ற நபர்கள்லாம். இதை விட கேவலமான நபர்கள் திராவிட அரசியலை பயணிக்கிறார்கள். இவர் ஒரு ஆள், ஒரு நபர் வந்து இந்த மாதிரி பாலியல் சீண்டல் செய்யக்கூடிய நபர் வந்து கட்சி இந்த மாதிரி கட்சியில இருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு அரசியல் இருப்பாங்கன்னா அப்படிலாம் கிடையாது. பாலியல் சீண்டல் செய்யக்கூடிய இந்த மாதிரியான ஒரு வக்கரமான நபர்கள் எல்லா துறைகளிலும் எல்லா இடத்துலையுமே வந்து இப்போ நிரம்பி போயிருக்காங்க. இந்த சமூகமே வந்து குப்பை சமூகம் மாறிடுச்சு. இதை சரி செய்ய வேண்டியது முதல்ல அரசாங்கம் வந்து கடுமையான தண்டனை கொடுப்போங்கிறத வந்து முதல்ல உறுதி செய்யணும். ஒரு தவறு செஞ்சுட்டா, பாலியல் ரீதியாக ஒரு சீண்டல் ஏற்படுத்திட்டா அப்படின்னா அது நிரூபிக்கப்பட்டது அப்படின்னா அவனுக்கு வந்து மரண தண்டனைன்னு அரசாங்கம் அறிவிச்சா பல பேர் ஆடிடுவான். அந்த பயத்திலே வந்து எந்த பெண் மீது கை வைக்க மாட்டான். அது அரசாங்கம் முதல்ல செய்யுமா? அதுக்கப்புறம் பல விஷயங்கள் இருக்குங்க. இந்த நம்ம இருக்கக்கூடிய சூழல், இந்த திரைப்படங்கள், அதில் காட்டக்கூடிய காட்சிகள் எக்கச்சக்கமாக மக்கள் மனசுல வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர் மனசுல வந்து ஒரு வக்கரமான ஒரு சிந்தனையை உருவாக்கக்கூடிய வேலையே வந்து இந்த சினிமா துறைகள் இருக்கக்கூடிய பல விஷயங்கள் செய்து, இன்னைக்கு இன்ஸ்டாகிராமுக்கு போனீங்கன்னா அவ்வளவு ஆபாசமாக பள்ளி சீருடைகளை போட்டுட்டு எவ்வளவு ரீல்ஸ் போடுறாங்கிறதெல்லாம் தெரியும். உடனே நீ உங்க கண்ணை நல்லா பாருங்க, ஆண்கள் வந்து தவறப்படியா பாக்குறீங்க, நாங்க தவறா பார்க்கல, ஏன் கேவலமா ஆடுறீங்க? பெற்றோர்கள்லாம் என்ன சோத்த திங்கிறாங்களா என்ன திங்கிறான்னு தெரியல. என்ன அவன் புள்ள ஆடிட்டு இருக்க அரையும் குறையுமா கண்டிச்ச பையன் தெரியலங்க, அரையும் குறையுமா ஆடிட்டு. இன்ஸ்டாகிராமில் போனா யூடியூப்ல போனாலே வக்கரமாக அரையும் குறையுமா உடைகளை போட்டுக்கொண்டு சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் வந்து ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கு. பெற்றோர்கள் கண்டிப்பாங்களா என்ன செய்வாங்கன்னு தெரியல. உண்மையிலேயே வந்து இப்போ பிள்ளை அவன் புள்ள அவன் தான் பெற்று வளர்த்தானா இல்லை எங்கிட்ட தூக்கிட்டு வந்தாலும் தெரியல. ஏன்னா அவன் புள்ள இப்படி நாசமா போயிட்டு இருக்கு, ஊரே பாக்குது. இது நடவடிக்கை அவங்க வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் முதல்ல கண்டிச்சு வளர்ப்பாங்கன்னு தெரியல. இதை சொல்லிட்டோம்னா உடனே வந்து பெண்களுக்கு எதிராக பேசுகிறான்றாங்க. நான் அப்படிலாம் பேசல, தவறு. ஒரு விஷயத்தை வந்து தவறாக வந்து உளவியலாகவே வந்து காம பார்வையை வந்து உருவாக்கக்கூடிய வேலையை பல நபர்கள் செய்கிறார்கள், பல இடத்துல செய்கிறார்கள். அதற்கு வந்து நம்மளும் வந்து ஒரு தீனி போகிற விதத்தில் வந்து அமைஞ்சிடக்கூடாதுங்கிறதுல பெற்றோர்கள் சரியா இருங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இது போல செய்த நபர்களை கட்டாயமாக நீங்க மரண தண்டனை இந்த அரசாங்கம் கொடுத்தாலும் ஏத்துக்கிறோம், எல்லா மக்களும் ஏத்துக்கிறார்கள். இப்போ என்னன்னா, இதற்கு பொங்கக்கூடிய இந்த திமுகவுக்கு முட்டுக் கொடுக்கக்கூடிய சொம்புகள் யூடியூபர்ஸ் சில நாட்கள் சில மாதங்களுக்கு முன்பு விருகம்பாக்கத்தில் ஒரு கட்சி கூட்டம் நடக்குது, திமுகவுடைய கட்சி கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் அம்மையார் கனிமொழி அவர்கள்லாம் வந்து கலந்துக்கிறாங்க. அந்த கூட்டத்தில் பாதுகாப்புக்கு நின்ற பெண் காவல்துறை அதிகாரி ஒரு பெண்மணியை, ஒரு பெண் காவலர் என்ன செய்றாங்க, திமுக சேர்ந்த பிரவீன் ஏகாம்பரம், பேரோடு சொல்றேன் பாருங்க, பிரவீன் ஏகாம்பரம்ங்கிற ரெண்டு நபர்கள் வந்து பாலியல் சீண்டல் செய்தார்கள்.
அவர்கள் மீது உடனே கட்சி ரீதியாக நடவடிக்கை நீக்கி விட்டோம்னு சொல்லி நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அரசு ரீதியாக எடுத்த நடவடிக்கை என்ன? இந்த சிவராமனை வந்து உடனே வந்து பாத்ரூம் வலிக்கு விட்டான்னு சொல்லி காலை உடைச்சிருக்கீங்க. அது காலை உடைச்சது சரிதான். என்ன கேட்டீங்கன்னா காவல்துறை வந்து காலை கையை உடைக்கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம். எதுக்கு பேசிட்டு மக்களுக்காக போராடிட்டு உள்ள போகக்கூடியவர்கள், கருத்து பேசிட்டு உள்ள போகக்கூடியவர்கள், யூடியூப்ல பேசக்கூடியவங்க, மீன் போறவங்க எல்லாம் கையை காலை உடைச்சுன்னா என்ன சரியா வருமா? குண்டர்களை ரவுடிகளை பொறுக்கியில உடைங்கப்பா. அது சட்டத்திற்கு புறம்பாக இருந்தா கூட தவறானவர்களுக்கு நீங்க தவறான தண்டனை கொடுப்பது தவறில்லை என்பதுதான் என்னுடைய கூற்று, நம்முடைய கூற்று, என்னுடைய கூற்றாக இருக்கும். அப்ப இந்த மாதிரி பெண்ணின் மீது கை வைத்துட்டு உள்ள போகக்கூடியவன் நீ கையோட காலோட சிறைக்குள்ளே நீ வச்சு செய்வாங்க. உள்ள சம்பவம் பண்ண அங்கே இருக்கக்கூடிய சில கைதிகளே வந்து கேவலமாக நடத்துவார்கள், அதெல்லாம் நடக்கும். அப்போ வந்து காலை உடைச்சிருக்காங்க, நல்லா தெரியுது, வலிக்குட்டு விழுந்துட்டான்னு சொல்லி, வலிக்குட்டு விழுந்துட்டான்னு வச்சுக்கோமே, வலிக்குட்டு விழுந்துட்டாப்புல சிவராமன். சரி, இதே போல இந்த பிரவீன் ஏகாம்பரம் திமுக கூட்டத்தில் பெண் காவலரை வந்து இந்த மாதிரி பாலியல் சீண்டல் செய்த பிரவீன் ஏகாம்பரம் பாத்ரூம் வலிக்கிட்டு விழுந்தாங்களா? ஏன் விழுகல? பஞ்சாயத்து பண்ணி வெளியே வந்தாங்க. ஏன்னா திமுக சப்போர்ட்டர்ஸ் திமுக காரங்க. அப்ப திமுக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு திமுக சொம்பு அடிச்சுக்கிட்டு இருந்தா என்ன தவறு என்ன பண்ணலாமா? இன்னமும் இருக்குங்க. என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுத்தீங்க, அரசு ரீதியாக என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? வெளிப்படையா திமுக காரங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா தகவல் கொடுங்க, இவர் எத்தனை வருஷம் ஜெயிலில் இருந்தாரு, இந்த மாதிரி தவறு செஞ்சதுக்கு அப்படின்னு சொல்லுங்க. கிடையாது. அப்ப இங்க பாரபட்சம் இருக்கு. எவ்வளவு பெரிய தவறு செய்தாலும் அவன் திமுக முட்டு கொடுத்துருந்தா அவனை வெளியே விட்டுருவான். அதானே? திமுக எதிராக பேசி மீன் போட்டாலே தூக்கி உள்ள வச்சிருவான். அதானே? எவ்வளவு கொடுமையான ஆட்சிங்கிற பாருங்க. இந்த நபரை சிவராமனை வைத்துக் கொண்டு நாம் தமிழர் கட்சியை நீங்க தவறாக சித்தரிப்பது மிக மிக கேவலமான போக்கு. உங்களெல்லாம் விவாதம் பண்ணி உங்களை பத்தி பேசுறதுக்கே எங்களுக்கு அசிங்கமா இருக்குடா. ஏண்டா கொஞ்சம் எதிரியாவது ஒரு வலுவான எதிரியா இருக்கணும், பேசி விமர்சனம் பண்ணி பேசுவதற்கு ஒரு தகுதியான ஆளா இருக்கும். நீங்க என்னடா சப்பத்தனமா இருக்கீங்க? இது ஒரு மேட்டர்னு எங்களை தூக்கிட்டு விமர்சிப்பீங்களாடா? ஷோ ஐயோ. இனி அவருடைய சிவராமன் அவருக்கு வந்து ஒரு மனைவி இருக்காங்க, குழந்தை இருக்கு, சின்ன குழந்தை, ஒரு 2 வயசு நினைக்கிறேன். அவங்களுடைய குழந்தையுடைய அவங்க அந்த குழந்தை எப்படி வளரும், 4 பேர்கிட்ட போய் எங்கள் அப்பா இவங்க தான் சொல்லி எப்படி சொல்லும், அவங்களுடைய மனைவியோட மனநிலையை யோசிச்சு பாருங்க. காதல் திருமணம், குடும்பத்தில் பொருளாதார நெருக்கடி, இப்படி இருந்தும் இப்படி இருக்காங்கன்னா என்ன பொறுப்பு மேல இருக்காங்கன்னு தெரியல. வீட்டில் நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, எல்லாம் இருக்குது. அப்போ ஒரு ஒரு சொல்றதுக்கு இல்லை, அவமானமாக இருக்குது. இவங்கெல்லாம் தொடர்பு நம்ம இருந்தோம்னு நினைக்கிறப்பயே கேவலமாக இருக்குது எனக்கு. பார்த்துங்க உறவுகளை, இதை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். தவறு எவன் செய்தாலும் தவறு, அது இவன் கூட இருக்கேன், பக்கத்தில் இருக்கேன், நண்பனாக இருக்கேன், அதனால அவனுக்கு முட்டு கொடுக்குற வேலை எங்களுக்கு கிடையாது. தமிழ் தேசியவாதிகள் என்றைக்கும் தமிழ் தேசியவாதிகளாக நேர்மையாக தான் செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.